குளிச்சுட்டு வந்து மணி வந்து பதினொன்னே கால் ஆகுது, காஃபி போடுற நேரம். ஆனால் வந்து எனக்கு சிக்கன் இல்லையே பாப்பா, ஜிம்முக்கு போயிட்டு வந்தேன்னு என் வீட்டுக்காரர் கேட்டார். அதனால் மாமாவுக்காக இன்றைக்கி தக்கு புக்கு சிக்கன் கடகடன்னு பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், ரொம்ப சிம்பிள். ஓகே, இன்னும் எதுவும் நம்ம நறுக்கலை. என் வாணல் வந்து கொஞ்சம் ஹெவியான வாணல், அதனால் முதல்ல இது சூடாகட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு வாணல் காஞ்சோன்னா போடுறதுக்கு இந்த பட்டை, கொஞ்சம் ஒரு நாலு கிராம்பு, பிரிஞ்சி இலை இவ்வளோ தான் இருந்தது, அதனால் அதை எடுத்திருக்கேன். அடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை. ஓகேவா? இது வந்து நம்ம ஃபட்டாஃபட் சமையல், டக்கு புக்குன்னு பண்ணுறோங்கிறதுனால ரொம்ப யோசிக்கக்கூடாது, டக்கு டக்குன்னு நறுக்கி வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் இதில் வச்சுப்பேன். நம்ம வீட்டில் காரம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம், அதனால் இதை அரைக்க எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வெங்காயத்தை அரைக்கணும். வெங்காயத்தை டக்கு டக்குன்னு சும்மா ரஃப்பாக நறுக்கிக்கிட்டால் போதும். கடகடன்னு பண்ணலாம். இப்போ வானல் ஆன் பண்ணிட்டேன்னா ஆன் பண்ண கேப்பில் இதை வந்து செஞ்சிட்ருக்கேன். எல்லாத்தையும் அதுக்கு அதுக்குன்னு ஒரு தட்டு, கட்டர் போர்டு, கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துன்னு வச்சுக்கிட்டோம்னா போதும். இது வந்து சரசரன்னு இதோட வேலை முடிஞ்சிடும். நான் வந்து நைட்டுக்கும் சேர்த்து செய்கிறேன், அதனால் நாலு வெங்காயமாக போட்டேன். டக்குன்னு கேட்டாங்க இன்றைக்கி எனக்கு இதை செஞ்சு கொடுத்துருன்னு. குளிச்சிட்ருக்காங்க, அவங்க வர்றதுக்குள்ளே அதை செய்யணும்னு செஞ்சிட்ருக்கேன். ஐயோ கண்ணு எரியுதுடா சாமி. இப்போ இதை அரைச்சிக்கலாம். வானல் காஞ்சிடுச்சு. இப்போ அதில் எண்ணெய் ஊற்றணும். இதை அப்படியே வச்சுட்டு வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு வரேன். வானல் காஞ்சிடுச்சா? அப்போ இதில் எண்ணெயை ஊற்றிடுவோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இவ்வளோ வேகமாக செய்ய முடியாதுங்கிறவங்க ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை அரைச்சிக்கிட்டு கூட அப்புறம் வானலை ஆன் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை அடிக்கடி செஞ்சு பழகுனதுனால அப்படி செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் தட்டில் கொட்டிட்டு அடுத்து இந்த வெங்காயத்தை வானலில் கொட்டணும். இப்போ இது எல்லாத்தையும் இதில் கொட்டிடுறேன். ரொம்ப பார்த்து பார்த்தெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா ஊற்றுனீங்கன்னா போதும்.
கையோட இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சிக்கனை வந்து ஃபைனாக சாப் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஏற்கனவே ஃப்ரீசர் ஸ்டோர் பண்ணது அது. அதனால அதுக்கு வந்து இப்போ திரும்ப உப்பெல்லாம் போட தேவையில்லை. இது ஒரு சைடு இப்படியே இருக்கட்டும். இதில் கொஞ்சோண்டு சோம்பு தூள் போட்டுப்பேன் நான். சோம்பு தூள் போட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பக்கம் தக்காளி பழத்தை இப்போ வந்து இதில் போட்டு போகிறோம். கடகடன்னு பண்ண வேண்டியதான், நோ ஃபர்தர் டிலே. மூணு தக்காளி பழம் வச்சுருக்கேன். அரை பச்சை மிளகா, நான் வந்து அரை போட்டிருக்கேன். நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து முக்கால் கிலோ கறிக்கு அளவு. வந்து ராத்திரிக்கும் கொடுப்பேங்கிறதுனால, பசங்களுக்கு கொடுப்பேங்கிறதுனால இந்த கொஞ்சம் கெட்டு போயிருக்கு, இந்த தூக்கி போட்டுக்கலாம். இப்போ இதை இதில் அரைச்சிக்க போகிறேன். அதான் பட்டு பட்டுன்னு பண்ண வேண்டியதான். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தக்காளி பழத்தை ரெண்டரை பழம், சின்ன சின்ன பழமாக ரெண்டரை பழம் அரைச்சிருக்கு. இன்னும் வந்து வெங்காயம் முழுசாக வதங்கலை. ஓகேவா? வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா அரைச்சிக்கலாமான்னா தாராளமாக அரைச்சிக்கலாம். அது எல்லாத்தையும் ஒன்றா உரிக்கணும் இல்லையா? அந்த நேரத்துக்கு இதை முதல்ல அரைச்சி கொட்டிட்டா இது வதங்கிடுமேனு இதில் வந்து போட்டு இப்போ வதக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே ஆல்ரெடி இது தக்காளி அரைச்சாச்சா. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, மூணே மூணு சின்ன வெங்காயம், மூணே மூணு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன்னா இது எல்லாத்தையும் இப்போ வந்து டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து வெங்காயம் அதுக்குள்ளே வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்லாம் எதிர்பார்க்க வேணாம், சும்மா ஒரு கண்ணாடி பதத்துக்கு ரெடி ஆச்சுன்னா போதும். அப்படியே கழுவிட்டுலாம் இருக்காதீங்க, அடுத்தடுத்து அதில் போட போகிறோம் இல்லையா, கொஞ்சம் இருந்தால் ஒன்றும் ஆகாது. ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம்ல, இது அதுக்குள்ளே வதங்கும். முன்னாடியே இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா ஒட்டும், ஏன்னா கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ வாங்க, இதை டப்பு டப்புன்னு ரெடி பண்ண. ஃபஸ்ட்டு பூண்டு வச்சு ஒன்றா இடிச்சிக்க வேண்டியதான். அப்பளம் தெரிக்குதுறோம், இங்கே இந்த மாதிரி பூண்டு தெரிக்குது. கடை கடைன்னு எடுத்து அப்படியே இதை உரிச்சிட்டுலாம் தனித்தனியாக உரிச்சாலாம் மணி ஆகும். சர சரன்னு பண்ணணும், இல்லைன்னா சும்மா இதையே சமைக்கிறதே ஒரு வேலையாக பண்ணால் எங்கிட்டு வேலைக்கு போகிறது, எப்படி வந்து உள்ள ஊட்டியை காப்பாற்றுறது, அதெல்லாம் சரி வராது. சமைக்கிறத ஒரு பெரிய விஷயமாலாம் பண்ணக்கூடாது. நான் வந்து இந்த சைனீஸ் ஐட்டம்லாம் பண்ணுவாங்கள்ல, ஃபஸ்ட்டு சைனீஸ் ப பக்கோடா ஒன்று பண்ணிடுவாங்க, அப்புறம் சிக்கன் பக்கோடா, அப்புறம் அதை தனியாக போட்டு ஒரு ஃப்ரை, அதெல்லாம் இல்லை, சிக்கன் பக்கோடா தான் பண்ணியாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு அதை தனியாக வதக்கிக்கிட்டு அது மாதிரி டபுள் குக்கிங்லாம் நம்ம வீட்டில் கிடையாது, எப்போவுமே சிங்கிள் தான். ஒரு தடவை முடிச்சு அவிச்சு வெந்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஈவினிங் டிஃபனுக்குமே தனியாக வறுவல் பொரியல்லாம் கிடையாது. சோளத்தை அவிப்பேன், சக்கரவள்ளி கிழங்கு அவிப்பேன். வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். வச்சு டக்கு டக்குன்னு போட்டுருவோம். போட்டுட்டு கொஞ்சம் அரைஞ்சிக்க வேண்டியதான். பகுந்துட்டோம்னா டப்புன்னு உரிச்சிடலாம். இந்த சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போடணும்னு இல்லை, உரிச்சிருந்தா வீட்டில் ஆல்ரெடி உரித்து வச்சுருக்கீங்கன்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெசசரி கிடையாது. சும்மா இஞ்சி பூண்டை மட்டும் அரைச்சா கூட போதும். அதையும் நீங்கள் தக்காளி பழத்தோடு சேர்த்து அரைச்சிக்கிறதுனாலும் ஃபைன். எனக்கு என்னென்னா இதை உரிக்கிற நேரத்தில் அது வெந்துடும் அங்கே அடுப்பில், அதுக்காக தான் அதை முன்னாடி போட்டிருக்கேன். இதுதான் ஃபார்முலாலாம் இந்த சிக்கனுக்கு ஒன்றும் கிடையாது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் கூட ஒன்றா அரைச்சிக்கலாம். அந்த பாருங்க எவ்வளோ போட்டிருக்கேன், அவ்வளோதான் இருக்குது. டப்பு டப்புன்னு இதை அரைச்சிக்க வேண்டியதான். பாருங்கள், சும்மா நர நரன்னு தான் அரைச்சிருக்கேன். சரியா? இது அப்படியே அதில் போட்டுக்க வேண்டியதான். பெருசாக பார்த்து பார்த்து செய்கிறதுக்கெலாம் இதில் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இஞ்சி பூண்டு விழுது போட்டாச்சு. வதக்கு வதக்கி விட்ருங்க. இது ஒன்று ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி அடுத்தடுத்தது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சிருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஊற்றுனதே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான். எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்படி சமம் படுத்தி விட்டுருங்க. குழியாக இருந்ததுன்னா இப்படி வச்சுட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கிற மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா பேனு அதில் போட்டிங்கன்னா கூட இன்னும் ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ இது குக் ஆகட்டும். டூ மினிட்ஸ் தான் அது குக் ஆகிடுச்சுன்னா அடுத்து சிக்கனை போட்டு பத்து நிமிஷத்தில் இறக்கிடலாம். நல்லா சுருள வந்துருச்சு. அடுப்பு வந்து ஹையில் இருக்குது. ஓகேவா? நான் எப்போவுமே சின்ன அடுப்பு தான் ஹையில் வச்சுருவேன். அப்போ தான் படந்து எரிஞ்சாலும் கவர் ஆகிடும் வானலுக்கு. ஒன்றரை ஸ்பூன் எக்ஸாக்டாக இந்த மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணுங்கள். One and half table spoon. சரியா? போட்டிங்கன்னா போட்டு இது அப்படியே ஒரு வதக்கு வதக்கிங்க. உங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் எதுவும் அதை யூஸ் பண்ணிங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் கலந்தது போட்டு இது வெயிட்லாம் பண்ண வேணாம். இதில் அப்படியே இந்த சிக்கனை போட்டுக்க வேண்டியதான்.
இந்த சிக்கனை அப்படியே அதில் போட்டுக்கிறோம். என்னது ஃப்ரீஸ் ஆகிருக்கு, எனக்கு அன்ஃப்ரீஸ் பண்ண மைக்ரோவேவ் இல்லை, அதனால் நான் அப்படியே போட்டுக்கிறேன். மைக்ரோவேவ் இருந்ததுன்னா டீஃப்ராஸ்டில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைங்க. ஃபஸ்ட்டு சிக்ஸ் மன் மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி போடுங்க. திரும்ப ஆன் பண்ணிங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். எகெயின் நெக்ஸ்ட் சிக்ஸ் மினிட்ஸில் ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணிங்கன்னா அன்ஃப்ரீஸ் ஆகிடும். இது வந்து முக்கால் கிலோ சிக்கனை எப்படி டீஃப்ராஸ்ட் பண்ணுறதுங்கிறது சொல்கிறேன். இதே இப்போ நீங்கள் வானலில் போடுறீங்க, இது வந்து உடனே டீஃப்ராஸ்ட் ஆகணும்னா இது உடனே தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிங்கன்னா ஈஸியாக டீஃப்ராஸ்ட் ஆகிடும். தட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ இது டீஃப்ராஸ்ட் ஆகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஓகே, ஏன்னா நம்ம ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாகவும் பண்ணணும், எண்ணெயும் கம்மியாக ஊற்றணும்னா தட்டு போட்டு மூடிங்கன்னா தான் அடி பிடிக்காது, இல்லைன்னா ஈஸியாக அடி பிடிச்சிரும். மூடி அஞ்சு நிமிஷம் ஆகுது. ஸோ இடையில ஒரு தடவை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்ருக்கேன். கறியை உடச்சி விட்டேன். இப்போது திரும்ப இன்னொரு தடவை பார்ப்போம். எல்லாம் எப்படி உதிர்ந்து வந்துருச்சு பாருங்கள். ஃபைன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். பாருங்க, அடியெல்லாம் பிடிக்கல பாருங்க. எண்ணெய் நிறையா ஊற்றுனா தான் ருசியாக இருக்கும்லாம் இல்லை, நம்ம கரெக்டாக மூடி வச்சுட்டோம், அந்த ஸ்டீம் வருதுனாலே அது வந்து ரெடி ஆகிடும், அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு தடவை கிண்டிட்டேன்னா இப்போ மூடி திறக்கக்கூடாது. டென் மினிட்ஸ்க்கு இது அப்படியே இருந்ததுன்னா எல்லாம் கறியெல்லாம் உதிர்ந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் அது குக் ஆச்சுன்னா சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு இடையில இந்த பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த இந்த இடம் எப்படி ஆயிருக்கு பாருங்க. இந்த இடையில என்ன பண்ணோம்னா, இந்த இந்த இடம் இருக்கு இல்லையா, இதுக்கு தான் வந்து யாரும் நம்மளை கிச்சன் உள்ள விட மாட்டாங்க. பால் மூடாமல் இருக்குது, மூடி வைக்கணும். இதை டக்குன்னு க்ளீன் பண்ணோன்னா அந்த பத்து நிமிஷத்தில் அதுவும் ரெடி ஆகிடும். இந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற பொருள்லாம் க்ளீன் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான். நான் எப்போவுமே நீங்கள் நம்ம vlog கண்டினியூஸாக பார்க்குறவங்களா தான் உங்களுக்கு தெரியும். என்னென்னா இந்த இடத்துல இப்படி ஒன்று வச்சுப்பேன், ஒரு டப்பா ஒரு டப்பா ஒரு பவுல் தண்ணி, இதெல்லாம் வந்து டீஃபால்ட்டாக இருக்கிறது நம்ம வீட்டில் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணி தான் பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஸோ that ஓடி ஓடிட்டு கிடக்க வேணாம் சிங்க் வரைக்கும். அந்த குக் ஆகுற கேப்பில் இந்த ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு ஒரு ஹாஃப் பொடி தான், ஒரு மூணு ஸ்பூனுக்குன்னு வச்சுங்களேன் கொத்தமல்லி தழை. இதில் வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். ஓகே, உங்ககிட்ட நெய் இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் நெய், ஒரு அஞ்சு மிளகு நுணுக்கி போட்டுக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட வெண்ணெய் தான் இருக்குது, அதனால சரி வேண்டாம்னு விட்டுட்டேன் நான். அந்த பட்டர் ஸ்மெல் தான் ஓவராக இருக்கும். நான் நிறைய கருவேப்பிலை பொதுவாகவே யூஸ் பண்ணுவேன் சமையலில். இதுக்கு நம்ம டைம் எடுத்துக்கலாம், ஏன்னா நமக்கு பத்து நிமிஷம் இருக்குது இல்லையா? அதுக்குள்ளே இந்த மேடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் இந்த பத்து நிமிஷத்தில் என்ன பண்ணுவேன்னா, பாப்பாவுக்கு போய் ஸ்கூலில் பிக் பண்ணணும். அதனால் போய் தலை சீவி ரெடி ஆகணும். இதை க்ளீன் பண்ணி இந்த மேடையை தொடச்சி வச்சுட்டு ஆ தொடச்சி வச்சுட்டு போக வேண்டியதான். ஓகேவா? இதெல்லாம் எடுத்துருவோம். கருவேப்பிலை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இப்படி தான் வைப்பேன் நான். இது வந்து அருண் ஐஸ்கிரீம் டப்பா. இது கரெக்டாக இருக்குது எனக்கு. இதில் பீட்ரூட்டு துருவணும், காலைல பீட்ரூட் துருவுனது கிடக்கு அப்படி. அவ்வளோதான். இதை மூடி இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான். இதை க்ளீன் பண்ணிட்டு வரேன். போய் தலையெல்லாம் சீவிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கேஸை சுற்றி தொடச்சிட்டேன். சிங்கில் பாத்திரத்தையும் வந்து போய் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இங்கே இருந்ததெல்லாம். ஸோ அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சா? எவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ கடவுளே ஒழுங்காக வந்துருக்கணும். அவர் சாப்பிட்டு கிளம்பிடுவார். நான் போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வர வேண்டியதான். ஸோ பார்த்து எடுங்க, கையை இது பண்ணிடும். அவ்வளோதான், சிக்கன் ரெடி. இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நான் பாப்பா கொடுப்பேங்கிறதுனால இன்றைக்கி மிளகுத்தூள் போடலை. கொஞ்சம் மிளகுத்தூள், ஒரு டென் ட்ராப்ஸ் லெமனு போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. லைட்டாக ஆற வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நானும் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். இந்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Simple recipe. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சீக்கிரம் மீட் பண்ணுறேன். Bye, see you soon. Have to hurry up. Bye.